கடவுள் வாழ்த்து. ஓம் நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க ஆகமமாகி நின்றன்னிப்பான் தாழ் வாழ்க ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்கவே. திருச்சிற்றம்பலம். கழிவுகளின் தேக்கமே நோய், கழிவுகளின் நீக்கமே சிகிச்சை என்கிறது ஹோமியோபதி வைத்திய முறை. நம் தமிழ்நாட்டில் தெய்வ புலவர் திருவள்ளுவரைப் போல ஜெர்மனியில் பிறந்து அலோபதி வைத்திய முறையில் MD பட்டம் பெற்று பெரும் பணக்காரர்கள் ராஜாக்களுக்கு மட்டும் வைத்தியம் பார்த்து ராஜ வைத்தியர் என்று பெயர் பெற்று பின் இறையருளால் திடீர் ஞானம் பெற்று ஹோமியோபதி வைத்திய முறையை உருவாக்கி தெய்வ மருத்துவர் என்ற சாமுவேல் ஹானிமன் என்ற ஆகச் சிறந்த அலோபதி வைத்தியரே ஹோமியோபதி வைத்திய முறையை கண்டுபிடித்தவராவார். நம் உடம்பில் சேரும் கழிவுகளை மூன்று வகையாக பிரிக்கிறது ஹோமியோபதி வைத்திய முறை. அவை முறையே சோரா, சிப்லிஸ், சைக்கோசிஸ் ஆகும். பஞ்சபூதங்களான ஆகாயம், காற்று, நெருப்பு, தண்ணீர் மற்றும் நிலம் ஆகியன இந்த உலகத்தின் ஆக்க சக்திகளாகவும் அழிக்கும் சக்திகளாகவும் இருக்கின்றன. அண்டம் மிக பெரியது. அண்டத்தை இயக்குவது கோள்கள் ஆகும். கோள்களை இயக்குவது இறை சக்தியே ஆகும். குழந்தை பிறந்தவுடன் யாரும் அதற்கு சுவாசிக்க கற்றுக் கொடுப்பதில்லை, தானாகவே சுவாசிக்கிறது. பசித்தால் அழுகிறது. தாய் அழும் குழந்தைக்கு பால் கொடுக்கிறாள், அது அழுகையை நிறுத்தி விடுகிறது. தாயின் கருவிலேயே சோரா என்ற மியாசத்தால் குழந்தை பாதிக்கப்படுகிறது. சோரா என்பது வியாதியின் ஆரம்ப நிலை ஆகும். இது அனைத்து மனிதர்களையும் பாதிக்கச் செய்கிறது. சோரா என்பது சுவாச மண்டலத்தையும் ஜீரண மண்டலத்தையும் சருமத்தையும் பாதிக்கச் செய்கிறது. அதனால் சளி, இரும்பல், தலைவலி, தும்மல், மலச்சிக்கல், அரிப்பு போன்ற வியாதிகள் வருகின்றன. அடுத்தது சிப்பிலிஸ் என்பது வாலிப பருவத்தில் அதிக பாதிப்பை உண்டாக்குகிறது. அது இரத்த ஓட்ட மண்டலம், இனப்பெருக்க மண்டலத்தை பாதிக்கச் செய்கிறது. இதனால் பாலியல் சம்பந்தமான வியாதிகள் வருகின்றன. மூன்றாவது சைக்கோசிஸ். இதனால் நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுகிறது. இதனால் மனிதனின் ஐம்புலன்களும் தானியங்கி உறுப்புகளும் பாதிக்கப்படுகின்றன. முப்பிணி தன்னை அறியாத மூடர்கள் எப்பிணி தீர்ப்பாரடி என்று நம் குதம்பை சித்தர் பாடியுள்ளார்கள்.